AIADMK கட்சி இரண்டாக உடைந்ததா? ஆமாங்க, உண்மைதாங்க. அதிமுக கட்சி ரெண்டாக உடைஞ்சிடுச்சு. அதாவது நம்மளுடைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சசிகலாவை வந்துட்டு என்னால உங்களை சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட முடியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற எல்லா அமைச்சர்களுமே வந்துட்டு அஇஅதிமுக கட்சியிலிருந்து நீக்குவதாகவும் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு வாரத்துல பொதுக்குழு வந்துட்டு கூட்டியிருக்காரு. இந்த பொதுக்குழு வந்துட்டு அதிரடியான பல முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர்கள் எல்லாருமே தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமீப காலமாகவே வந்துட்டு மக்கள் யாருமே சசிகலாவுக்கு வந்துட்டு ஆதரவு கொடுக்கவே இல்லை. அஇஅதிமுக கட்சியின் மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் மட்டும்தான் வந்துட்டு சசிகலாவை சின்னம்மா சின்னம்மா அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, சின்னம்மாவோட போஸ்டர்ஸ் எங்க பார்த்தாலும் சாணி அடிக்கிறது, அந்த போஸ்டர்ஸை கிழிக்கிறது அப்படின்ட்டு மக்கள் வன்முறையில கூட ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. மேடையில கூட யாராவது சின்னம்மா அப்படின்னு சொல்லி பேசினா தொண்டர்களை மேடை ஏறி அந்த எம்எல்ஏக்களை அடிக்கிற அளவுக்கு போயிருக்காங்கன்னா இது மிக ஏன் இல்லைங்க. அதனால வந்துட்டு சின்னம்மாவுக்கு பலமான எதிர்ப்புகள் தமிழகத்துல திறந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னொரு பக்கத்துல தீபாவை வச்சு அஇஅதிமுக பேரவையும் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆமாங்க, தி ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான தீபா வந்துட்டு அவங்க உடல்நிலை சரியில்லாத இருந்தப்ப தீபாவை மருத்துவமனைக்குள்ள வந்துட்டு அனுமதிக்காத நிலை ஏற்பட்டது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சசிகலா தான். அது மட்டும் இல்ல, ஜெயலலிதாவோட மரணத்திலையும் வந்துட்டு சசிகலாவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கதா வந்துட்டு எல்லாரும் பேசி வந்துட்டு இருக்கிறதுனால சசிகலாவுக்கு எதிராக வந்துட்டு மக்கள் கூட்டம் திரண்ட வண்ணமே வந்து வந்துட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா வந்துட்டு ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களும் சசிகலாவின் ஆதரவாளர்களும் இரு பிரிவினராக பிரிவார்கள் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இதனால அஇஅதிமுக கட்சி இரண்டாக பிரிவடையும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. மேலும் ஒரு தரப்பினர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வரப்போற எலெக்ஷன்ல கண்டிப்பா தீபா தான் வந்துட்டு ஜெயிப்பாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதற்கு சான்றாக தீபாவும் வந்துட்டு நான் அதிரடியா அரசியலுக்கு வருவேன், என்னுடைய அத்தை விட்டு போன இடத்தை நான் நிரப்புவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆமாங்க, மக்கள் வந்துட்டு தீபா ஆட்சிக்கு வரணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா மற்றொரு புறம் நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சரா பதவி ஏற்றுக்கொண்ட நாள்ல இருந்து ரொம்பவும் எளிமையா இருந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்காக வந்துட்டு போக்குவரத்தை கூட தடை பண்ண மாட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. அவரும் வந்துட்டு சாமானிய மக்கள் மாதிரியே போக்குவரத்துல நின்றுதான் போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, சாதாரணமா டீ கடையில உட்காந்து டீ சாப்பிடுறது, மக்களோட மக்களா பழகுறது, அடித்தட்டு மக்கள் வேலை செய்யும் போது அவங்க கூட இறங்கி அவங்களோட நிறை குறைகள் எல்லாம் கேட்டு வந்துட்டு இருக்காரு நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம். அது மட்டும் இல்லைங்க, வர்தா புயலுக்கு வந்துட்டு நிதி கேட்டு டெல்லி வரைக்கும் நேரடியா போய் வந்திருக்காருன்னா பாத்துக்கோங்க. இந்த மாதிரி அதிரடியான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு ஓ பன்னீர்செல்வம். இதனால தமிழ்நாட்டுக்கு ஓ பன்னீர்செல்வத்துக்கு அதிகமான மக்கள் சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சமூக வலைதளத்துல. எது எப்படியோ அஇஅதிமுக கட்சி ரெண்டாக உடைந்தது அப்படின்றதாங்க இப்போ தமிழ்நாட்டுல பிளாஷ் நியூஸ். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.